கும்பகோணம் அருகே ஆறு படை வீடுகளில் நான்காம் படை வீடாக போற்றப்படும் சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோவிலில் சித்திரை பெருவிழாவினை முன்னிட்டு தேரோட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். கும்பகோணம் அருகே ஆறு படை வீடுகளில் நான்காவது படை வீடான சுவாமிமலையில் அறுபது தமிழ் வருட தேவதைகளும் அறுபது படிக்கட்டுகளாக அமைந்த கட்டுமலை கோவிலாகும். இத்தலத்தினை தரிசனம் செய்ய வருகை தரும் முருக பக்தர்களுக்கு அறுபது தமிழ் வருட தேவதைகளும் அறுபது படிக்கட்டுகளாக இருந்து சேவை செய்வதாக ஐதீகம். மேலும் இத்தலத்தில் தான் முருகப்பெருமான் தனது தந்தை சிவபெருமானுக்கு ஓம் என்னும் பிரணவ மந்திர பொருளை குருவாக இருந்து உபதேசம் செய்தார் என்பதும் வரலாறு. எனவே இத்தலத்தில் முருகப்பெருமான் சுவாமியே நீ என்றும் சுவாமிநாதன் என்றும் போற்றப்படுகிறார். இத்தகைய பெருமைக்குரிய தலத்தில் ஆண்டுதோறும் சித்திரை பெருவிழா பத்து நாட்கள் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இவ்வாண்டு சித்திரை பெருவிழா கடந்த பதினேழாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழா நாட்களில் தினமும் காலை மாலை இருவேளையும் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. கடந்த இருபதாம் தேதி காலை தன்னைத்தானே பூஜித்தலும் இரவு பஞ்சமூர்த்தி சுவாமிகள் புறப்பாடும் நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான ஒன்பதாம் நாளான இன்று சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானையுடன் தேரில் எழுந்தருளினர். மங்கள வாத்தியங்கள் முழங்க தேரோட்டம் நடைபெற்றது. இந்த தேரோட்டத்தில் குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி சண்முகப்பிரியா, இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் உமாதேவி, சுவாமிமலை பேரூராட்சி தலைவர் வைஜெயந்தி சிவகுமார், துணைத் தலைவர் சேகர், திமுக பேரூராட்சி செயலாளர் பாலசுப்ரமணியன், பேரூராட்சி உறுப்பினர் லட்சுமி பிரியா மற்றும் பேரூராட்சி உறுப்பினர்கள், பணியாளர்கள், நிர்வாகிகள், உபயதாரர்கள் கலந்து கொண்டனர். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம்பிடித்து இழுத்தனர். பத்தாம் நாளான நாளை காவிரியாற்றில் தீர்த்தவாரி நடைபெறவுள்ளது. பின்னர் இரவு கொடி இறக்கம் செய்யப்பட்டு சுவாமி மலைக்கோவிலுக்கு திரும்ப உள்ளது.